நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும், தொழுகை என்றால் என்ன? தொழுகை என்றால் என்ன? சலஃபு சாலிஹீன்கள், அதாவது சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் இந்த தொழுகையை எப்படி விளங்கினார்கள், புரிந்து கொண்டார்கள், எப்படி விளங்கி வைத்தார்கள், புரிந்து கொண்டார்கள் என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிக முக்கியமான ஒரு அறிஞர். அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர் இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய மிக மிக முக்கியமான ஒரு அறிஞர். ஹதீஸ்ல, ஃபிக்ஹில எல்லாம் ஆழமான அறிவுள்ள ஒரு அறிஞர். அவர் அவருடைய இன்னும் ஒரு நண்பர், தோழர், அறிஞர் சுஃபியான் அத்தௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சுஃபியான் இப்னு உயைனா மிக முக்கியமான ஒரு அறிஞர். அதே மாதிரி சுஃபியான் அத்தௌரி அவரும் மிக முக்கியமான ஒரு அறிஞர். அவங்க ரெண்டு பேருக்கும் சுஃபியானைன் அப்படி சொல்லுவாங்க. ரெண்டு சுஃபியான், சுஃபியான் அத்தௌரி, சுஃபியான் இப்னு உயைனா, ரெண்டு பேரும் அறிஞர் தான். அப்ப அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல கேட்டாங்க, ஒரு மனிதர் தொழ போறார், அந்த தொழுகிற மனிதர் எப்படி நியத்து வைக்க வேண்டும், தொழக்கூடிய மனிதர் அவர் எப்படி நியத்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அப்துல்லாஹி முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுஃபியான் அசௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல கேட்கிறார்கள். அப்பொழுது இப்ப நாங்க நியத்தை எப்படி வைக்கிறோம்? உள்ளத்தால நினைச்சிட்டு தக்பீரை கட்டுறது. அதுதான் தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறை. நாங்க உள்ளத்தால் நினைப்போம், தக்பீரை கட்டுவோம். லுஹரை நினைப்போம், அசரை நினைப்போம், மக்ரிப், இப்படி நினைச்சிட்டு தக்பீரை கட்டி நாங்க அந்த தொழுகையை தொழுவோம். இதுதான் நாங்க தொழுகிற முறை. இப்ப அது அல்லாமல் இப்ப உசல்லி ஃபர்த லுஹ்ரி இப்படி வாயால மொழிவது என்பது மார்க்கத்துல உள்ள விஷயம் அல்ல. அப்படி நீயத்து ஒன்று வாயால் சொல்வது என்பது கிடையாது. அது பிதா, இஸ்லாத்துல இல்லாத ஒரு வழிமுறை. ஆனால் இந்த ரெண்டுக்கும் இடையே இந்த சலஃபு சாலிஹீன்கள் எப்படி இந்த தொழுகையை புரிந்து கொண்டார்கள் என்றால், அப்ப இந்த கேள்வியை கேட்ட உடனே சுஃபியான் சௌரி அவர் மிகப்பெரிய அறிஞர், அவர் பதில் சொன்னார், அந்த மனிதர் எப்படி நியத்து வைக்க வேண்டும் என்றால், என்பி ஐ யுனாஜி ரப்பா, தக்பீர் கட்டி தொழப்போற மனிதனுடைய எண்ணத்துல என்ன வரணும் என்றால், தொழுகைக்காக நினைச்சு அல்லாஹ் அக்பர் தக்பீரை கட்டிடுவார், தொழுகைக்கு தக்பீரை கட்டிடுவார். ஆனா உள்ளத்துல என்ன எண்ணத்தோட தக்பீர் கட்டணும் தெரியுமா? நான் இந்த தொழுகைக்குள்ள போறேன்னா நான் என்ன செய்ய போறேன், ஒரு எண்ணம் வேண்டுதானே. இப்ப தொழுகைக்குள்ள போறேன்னா நான் என்ன செய்ய போறேன்? அப்ப அவர் சொன்னார், அவர் தொழுகைக்குள்ளே நுழைகிற பொழுது தன்னுடைய ரப்போடு இரகசியமாக உரையாட போகிறேன் என்று நியத் வைத்துக் கொள்ளட்டும். அவர் எண்ணமெல்லாம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ் அக்பர் தக்பீரை கட்டும் பொழுது தக்பீரை கட்டுறார், நினைச்சு தக்பீரை கட்டுறார். இப்ப அவருடைய எண்ணம் உள்ளத்துல, அவருடைய உள்ளத்துல அப்படி ஆழ பதிந்திருக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், அவர் தன்னுடைய ரப்போடு முனாஜாத் செய்ய போறார். முனாஜாத்னா என்ன?
இரகசியமாக உரையாடப் போகிறார், இரகசியமாக பேசப் போகிறார், தன்னுடைய இறைவனிடம் தன்னுடைய சுமைகளை இறக்கி வைக்கப் போகிறார், தன்னுடைய ரப்பிடம் தன்னுடைய தேவைகளை முறையிடப் போகிறார். யாரும் அறியாத நிலையில், யாரும் அறியாத நிலையில் தன்னுடைய ரப்போடு ஒரு அடியான் பேசுகிற தனித்திருக்கிற ஒரு நிலைதான் இந்த தொழுகை. அது முடியும் என்று அவன் நினைக்க மாட்டான். நேசத்துக்குரிய ஒருவரோடு ஒருவர் பேசுகிற பொழுது இன்னும் அந்த இரவு நீளாதா என்று நினைப்பார்கள், இன்னும் அந்த பொழுதுகள் நீளாதா என்று நினைப்பார்கள். இப்படி ரப்பை நேசிக்கிற ஒரு மனிதன் தொழுகையில் அப்படியே திளைத்திருப்பதில், ரப்போடு உரையாடுவதில், இரகசியமாக பேசுவதில் அவன் இன்பம் கண்டு அதில் மாத்திரம் தன்னுடைய கவனங்களை குவித்து தொழுகிற தொழுகைதான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழுகை. அதுதான் உயிரோட்டமான தொழுகை, அதுதான் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய தொழுகை, அதுதான் ஆன்மாவை பக்குவப்படுத்தக்கூடிய தொழுகை, அதுதான் மனிதனுடைய கல்வை பரிசுத்தப்படுத்தக்கூடிய தொழுகை. இந்த தொழுகை தான் ஒரு மனிதன் தொழ வேண்டும். ஃபர்லாக இருந்தாலும் சரி, சுன்னத்தாக இருந்தாலும் சரி, ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் தொழுகை இந்த மாற்றத்தை தர வேண்டும். முனாஜாத். இந்த செய்தி அவர்கள் இப்படி சிந்தித்து விளங்கி சொன்னார்கள். ஹதீஸ்லையும் தான் சொன்னாங்க. சஹீஹ் புகாரில நீங்க 405வது செய்தி, நான் இடையில அந்த நம்பர்ல சொல்றது என்னடா நீங்க எடுத்து பார்க்கணும். 405வது செய்தி சஹீஹ் புகாரியை பெறட்டுங்க. 405வது செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, ஒரு மனிதர் இதா காம அஹதுக்கும் ஃபி ஸலா, தொழுகையில ஒரு மனிதர் எழும்பி தொழ நின்றால், ஒரு மனிதர் தொழுகைக்காக எழும்பி நின்றால் அவர் என்ன செய்கிறார்? அவர் தன்னுடைய ரப்போடு யுனாஜி ரப்பா, தன்னுடைய ரப்போடு முனாஜாத் செய்கிறார், தன்னுடைய ரப்போடு இரகசியமாக பேசுகிறார். ஒருவர் தொழுகைக்காக எழும்பி நின்றால், நீங்க தொழுகைக்காக எழும்பி நிற்கிறீங்கன்னு சொன்னால் நீங்க என்ன செய்றீங்க? உங்களோட ரப்போடு நீங்கள் உரையாடி கொண்டிருக்கிறீர்கள், பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்ப எத்த கல்லமுண்டா பேசுறது. யுனாஜின்னு சொன்னால் தனிமையில் உரையாடுவது, இரகசியமாக பேசுவது. அப்ப ஒருவர் நீங்க தொழுகைக்காக எழும்பி நின்றால் நாங்க எங்களோட உள்ளத்துல இது ஆழமாக பதியணும். நான் தொழுகைக்காக ஃபர்திலேயோ சுன்னத்திலேயோ நான் எழும்பி நின்றால் நாங்க எல்லாருமே என்ன நியத்து வைக்கணும், என்ன எண்ணிக்கொள்ளணும்? நியத்தினா இது சுன்னத்து ஃபர்லு அந்த நியத்தல்ல, நினைச்சு கொள்ளணும். என்னண்டா, நான் என்னுடைய ரப்போடு பேச போகிறேன். அதை சொல்லி போற ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அவருக்கும் அவருடைய கிபிலாக்கும் இடையே அவருடைய ரப்பு இருக்கிறான். அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. ரப்பு இருக்கிறான் கிபிலாக்கும், புகாரிலே வருது, அவருடைய கிபிலாக்கும் அவருக்கும் இடையே ரப்பு இருக்கிறான்டா என்ன அர்த்தம்? ரப்பு அவனை அவதானித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் அரசில் இருக்கிறான், அவனுடைய இல்ம் எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறது. இதுதான் சலஃபுஸ்ஸாலிஹினுடைய அகீதா. அப்படியே ரப் அரசில் இருக்கிறான், அவனுடைய இல்ம் இவனை சூழ்ந்திருக்கிறது, அவனுடைய ரப் அவனை அவதானித்துக் கொண்டிருக்கிறான், கிபிலாவுக்கும் அவனுக்கும் இடையே ரப் இருக்கிறான். அப்ப ரப்ப முன்னுக்கு வச்சுட்டு அவனை வேற எங்கேயோ திசையில கல்ப திருப்புனான்டா, யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் கல்வை தான் பார்ப்பான். இப்ப ஒரு மனிதன் தொழுகிறான்டா அவன் கிபிலாவை முன்னோக்கி இருப்பான். இப்ப இந்த கிபிலத்துல் ஜெசத் இருக்குதானே, கிபிலத்துல் ஜெசத் அப்படின்னா என்ன? உடம்பினுடைய கிபிலா எது? உடம்பினுடைய கிபிலா, உடம்புக்கு ஒரு கிபிலா இருக்குது, முன்னோக்கி தொழணும். தொழும் பொழுது எப்படி செய்வோம்? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டும் பொழுது உடம்பை முன்னோக்கி தொழுவோம். எதை நோக்கி தொழுவோம்? காபத்துல்லா. உடம்பினுடைய கிபிலா காபத்துல்லா. கல்பினுடைய கிபிலா எது? அல்லாஹ். எங்கட கல்ப் அல்லாஹ்வோட தொடர்பானும் எங்கட உடம்பு காபத்துல்லாவை நோக்கி இருக்கணும். எங்கட கல்ப், நாங்க இப்ப கிபிலா இப்ப 10 வருஷமா இங்க தொழுகிறார். இந்த ஜாமி தொழில ஒரு ஆள் 10 வருஷமா தொழுகிறார். இவர் 10 வருஷமா இப்படி தொழுத ஒரு ஆள் திடீரென்று வந்து பின்னால பார்த்து இங்கால பார்த்து தொழுகிறாரு. இப்ப நாங்கெல்லாம் எப்படி என்ன நினைப்போம்? என்னடா இது 10 வருஷமா தொழுகிறார், அங்கால பார்த்து தொழுகிறாரு. உடலை இங்கால திருப்புறதுக்கு பதில் அங்கால திருப்புனா நாங்க சிரிக்கிறோம். ஆனா 30 வருஷமா தொழுகிறோம், இந்த கல்பை அல்லாஹ்வை நோக்கி வைக்காம வேற எங்கேயோ வச்சு தொழுதா எங்கட உள்ளத்துல கிபிலாவை இங்கால பாக்குறோம், இங்கால பாக்குறோம், அந்த நாட்டை யோசிக்கிறோம், பிசினஸ் யோசிக்கிறோம்டா. அப்ப மலக்குமார்கள் எப்படி சிரிப்பாங்க எங்களை பார்த்து? 40 வருஷமா தொழுகிறான், இன்னும் உள்ளத்துல கிபிலா எங்கன்னு இவனுக்கு தெரியாது. நாங்க சாதாரணமா இவர் எங்கால திரும்பி தொழுதால் நாங்க பார்த்து சிரிப்போம். ஏன்னா அவருக்கு 30 வருஷமா தொழுகிறவருக்கு கிபிலா எங்கன்னே தெரியலையே என்று. ஆனா எங்களுடைய உள்ளத்தினுடைய கிபிலா அல்லாஹ். நாங்க எங்கேயோ எங்களோட உள்ளத்தை திருப்பி இருக்கிறோம்டா நாங்க செய்யற மிகப்பெரிய தவறு அது. எங்களோட கல்பால் அல்லாஹ்வை முன்னோக்கி தொழ வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு மத்த ரசூலா தெளிவா சொன்னாங்க. நீங்க புகாரில் எடுத்து பாருங்க, 405வது செய்தி, 402வது செய்தி எடுத்து பாருங்க. இப்படி தொழுத இப்படி வாழ்ந்த ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹுடைய செய்தி வருது. நான் என்னுடைய சிந்தனையில இப்படி இருந்தா நல்லமேன்னு நினைச்ச விஷயங்களை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனமா இறக்குனான். நான் ஒரு விஷயம் இப்படி நடந்தா நல்லமே என்று நான் நினைச்ச உடனே அல்லாஹ் குர்ஆன்ல வசனமாக இறக்கி நான் நினைச்சதை சட்டமாக ஆக்குனான்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதுல 3 விஷயங்களை சொல்றாங்க. அந்த 3 விஷயங்களும் நான் நினைத்ததை அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கினான்னு சொல்லி அந்த 3 விஷயங்களும் புகாரில 402வது செய்தியா பதிவு செய்யப்படுது. நீங்க எடுத்து பாருங்க. அப்படிப்பட்ட மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் அது அல்லாஹ்வோட அந்த தொடர்பாகிறதுல இருந்ததுனால அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி கியாமத்து நாள் வரைக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வரண்டா உமர் ரலியல்லாஹுடைய அந்த எண்ணத்துக்கு அல்லாஹ் எவ்வளவு மரியாதை கொடுக்கிறான், எவ்வளவு அந்தஸ்தை கொடுக்கிறான். இது 402வது செய்தி. 405வது இந்த தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வை முன்னோக்கி அல்லாஹ்வோடு தனிமையில் உரையாடுவதுதான் தொழுகை என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். அப்ப தொழுகை என்றா என்ன? முதலாவது இதை நாங்க சரியா விளங்கிக் கொள்ளணும். உள்ளத்தால் கிபிலாவை முன்னோக்கி கல்பால் இதயத்தால் அல்லாஹ்வை முன்னோக்கி இருக்கிற ஒரு மனிதன் தனது ரப்போடு உரையாடுகின்ற தனிமையான உரையாடல் தான் தொழுகை.
இதை ஒரு மூமின் தெளிவா புரிந்து கொள்ளணும். இவ்வளவு நாள் நம்ம தொழுகிறோம் தானே, தொழுகிறோம்னா என்ன? தக்பீரை கட்டணும், என்ன சலாத்தை கொடுக்குறது, அதுக்கிடையில உள்ள அசைவுகள் ஓதல்கள்ல நாங்க கரெக்டா இருக்கிறோம். ஆனால் இது இறைவனோடு நாங்க செய்யற ஒரு உரையாடல் என்பதை நாங்க மறந்து விடுகிறோம். உரையாடல், ஒப்பந்தம், அல்லாஹ்விடத்துல எல்லா தேவைகளையும், ஒரு மனிதனுக்கு நிறைய சுமைகள் இருக்குதுண்டா அந்த சுமைகளை எடுத்து கொண்டு போய் தனக்கு நெருக்கமான ஒரு நண்பரிடம் அதை அப்படியே சொல்லி ஒரு தீர்வு அவர் சொல்லுகிற பொழுது, நான் இருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது அவருக்கு கிடைக்கிற தைரியம் எப்படியான ஒரு தைரியம் கிடைக்கும்? 100% கவலையோட போவாரு, 20% அதுதான் இருக்கும், 80% அந்த கவலையை போக்கிடுவாரு. ஏன்னா நண்பன் இருக்கிற தைரியம். இதே ஒரு மூமின் எனக்கு என்னுடைய ரப்பு இருக்கிறான், அவன் என் சுமைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வான் என்று இறைவனுக்கு முன்னால் சுஜூதில் அவனது கஷ்டங்களை துயரங்களை இறக்கி வைத்து விட்டு தொழுகை முடிந்து வெளியே வருகிற பொழுது அந்த மனிதனுடைய உள்ளத்துல வார சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தான் தொழுகை. இறைவனை அவனோடு நெருக்கமாக இருக்கிற ஒரு இடத்தில் அவன் சந்திக்கிறான். எது? சுஜூதில் சந்திக்கிறான். அக்ரப் மா யகூனுல் அப்து மின் ரப்பி ஓ சாஜித். அல்லாஹ் மிக நெருக்கமாக ஒரு அடியானுக்கு இருக்கிற இடம் சுஜூத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்திரு ஃபீ துஆ, அதிலே நீங்கள் துஆவை அதிகப்படுத்துங்கள். ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லக்கும், உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதியானது நீங்க அந்த இடத்துல கேட்கிறது. அப்போ ஒரு மனிதன் அங்கே துஆ கேட்கிறான். அத்தஹியாத் முடிஞ்சு ஸலவாத் ஓதி முடிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல்யஃப்தர் மினல் மஸ்அலதி மா ஷா, நீங்க விரும்பியதை பிரார்த்தனையாக துஆவாக கேளுங்கள். அங்கே அவன் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறான், தனது தேவைகளை முறையிடுகிறான், கஷ்டங்களை துயரங்களை தனிமையில் சொல்லுகிறான். நீங்க நண்பர்களோட பழகும் பொழுது நீங்க ஒரு உங்களோட மனசுல உள்ள கவலையை சொன்னா, பிரச்சனையை சொன்னா, அந்த நேரத்துல உங்களுக்கு தீர்வு சொல்லுவாங்க, கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் நீங்க முரண்பட்டு பிரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க எந்த கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்லி போனீங்களோ அதே கஷ்டத்தை சொல்லி உங்களை நக்கல் நையாண்டி செய்வார்கள். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனா ரப்போட நீங்க தனிமையில பேசி அவன்கிட்ட சொல்லிட்டீங்க, அவனிடத்துல உங்களோட காரியங்களை ஒப்படைச்சிட்டீங்க என்றால் அவன் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். உங்களுடைய உள்ளத்தின் காயங்களை ரணங்களை அல்லாஹ் அப்படியே அதை போக்கி விடுவான், அழித்து விடுவான். உங்களது உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சுபிட்சத்தையும் அல்லாஹு தாலா உள்ளத்தினுடைய நிம்மதி அங்கே போடுவான். எனவே தொழுகை என்பது ஒரு முஃமின் ரப்போடு செய்கிற தனிமையான உரையாடல். அதை சலபுசாலிகள் விளங்கினார்கள், சஹாபாக்கள் விளங்கினார்கள், தாபியன்கள் விளங்கினார்கள். அதனாலதான் முஸ்லிம் ரஹிமுல்லா பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள், அல்லாஹு தஆலா தொழுகை ரெண்டா பிரிச்சு வைக்கிறான். சூரா ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான். தொழுகையில சூரா ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான். எப்படி ரெண்டா பிரிக்கிறான்டா? சூரா ஃபாத்தியாவை அல்ல, அதை ஓதுகின்ற பொழுது அடியானுக்கு ஒரு பங்கு, அல்லாஹ்வுக்கு ஒரு பங்கு.
அப்படி தொழுது பாருங்க. இதுதான் ஆன்மாவுக்கு பயிற்சி சகோதரர்களே. நீங்க எந்த நேரம் தொழுதாலும் சரி, எப்படி தொழுதாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு மனிதன் பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுகிறான், மௌத்தாகிறான் என்றால் சலாம் கொடுக்கிறான். தொழுகை கடமையானது முதல் அவன் மரணிக்கும் வரை அவன் தொழுகையில் தான் இருக்கிறான். பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுற மாதிரி, தக்பீரை கட்டுனா சலாம் கொடுக்கிற வரைக்கும் வேற எங்கேயும் செல்லக்கூடாது சிந்தனை. வேற ஹலால் அந்த தொழுகையில தடுக்கப்பட்டவைகளுக்கு அந்த அவன் சென்று விடக்கூடாது, தொழுகை முறிஞ்சிரும். வாழ்க்கை என்பது தொழுகை. அவன் பருவ வயதை அடைகிற பொழுது தக்பீர் கட்டுகிறான், மௌத்தாகிற பொழுது சலாம் கொடுக்கிறான். எப்படி தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரை உள்ளத்தை பக்குவமாக வச்சிருக்கிறானோ அது போன்று அவன் தக்பீர் கட்டியது முதல் அவன் மரணிக்கும் வரை, சலாம் கொடுக்கும் வரை வாழ்க்கை தொழுகையாக மாற வேண்டும். அதுக்குத்தான் 5 நேர தொழுகையில பயிற்சி வழங்கப்படுகிறதே தவிர, தொழுகிறார், அல்லாஹ்வுக்கு முன்னால் நெத்திய சஜிதாவில் வைக்கிறார், ஆனா கொடுக்கல் வாங்கல்ல ஹராம். அங்க அவருடைய உள்ளத்துல பொறாமை, வஞ்சகம், ஏமாற்றம், பொய், களவு, கொள்ளை, அதே மாதிரி எண்ணற்ற பாவங்கள், மதுபானம், இப்படி வாழ்க்கை இருந்து கொண்டு நெற்றியை மட்டும் சஜிதாவில் வச்சு என்ன பிரயோசனம்? வாழ்க்கை தொழுகையாக மாறணும், தொழுகை வாழ்க்கையாக மாறணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அது அல்லாஹ் பயிற்சியாக தாரான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் தக்பீர் கட்டிவிட்டான், தொழுகை ஆரம்பிச்சுட்டா எந்த நிலையிலும் அவன் தொழுகையை விட முடியாது. நிர்பந்தமாக பெண்கள் ஒரு கட்டத்துல தொழ மாட்டாங்க. அது அல்லாம தொழுகையை விடுறதுக்கு எந்த அனுமதியும் கிடைக்காது, எந்த அனுமதி மார்க்கத்துல இல்லை, நிர்பந்தமா நிலைகளை தவிர. ஆனாலும் நினைவு திரும்பி விட்டால் மயங்கியவர் தொழுது கொள்ள வேண்டும். அளவு கடந்து தூக்கம் மிகைத்து விட்டால் எலும்பினோனை தொழுது கொள்ள வேண்டும். தொழுகை விடுறதுக்கு அனுமதி இல்லை. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம். லொஹர மகரிபுக்கு தொழையலாது, மகரிபு இஷாக்கு தொழையலாது. அந்தந்த நேரத்துல தொழணும். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான். அந்தந்த நேரத்துல தொழுகிற தொழுகை அடுத்த தொழுகைக்கிடையில் அவனுக்கு பயிற்சியை கொடுக்கணும், பாவத்தில இருந்து அவன் விடுபடுறதுக்கு. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் முகஃபிராத் லிமா பைனஹுன்ன. 5 நேர தொழுகையில் தங்களுக்கு இடைப்பட்ட தொழுகைகள், அதாவது தொஹர் தொழுதால் அசர், இதுக்கு இடைப்பட்டதை மன்னிக்குது, அசர் மக்ரிப் இடையில உள்ளதை மன்னிக்குதுன்னா என்ன அர்த்தம்? தொழுதா பாவம் செய்யறதா? தொழுத உடனே பாவம் செய்யறதா? சின்ன பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுது, அதனால நாங்க தொழுதா பாவம் மன்னிக்கப்படும், எனவே பாவம் செய்வோம். அப்படி அல்ல, இந்த தொழுகை அவனுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கணும், நான் பாவம் செய்யக்கூடாது. அப்படி அதை மீறி அவன் பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அவனை தெரியாம அறியாமல் வருகிற பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் தொழுது முடித்தாலே அந்த மனிதன் அடுத்த தொழுகை வரை அந்த தொழுகையை எதிர்பார்த்திருந்து பாவத்திலிருந்து தன்னை விலகி கொள்ள வேண்டும், விலகி இருக்க வேண்டும். அதற்குரிய பயிற்சி தான் தொழுகையை தவிர முடிஞ்சா பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்ல. பாவத்தை மன்னிக்கும் என்ற என்ன அர்த்தம்? பாவம் செய்யாமல் இருப்பான். அவனை அவன் நினையாத புறத்துல அல்லது அவன் தெரியாமல் எப்படியோ தவறாக அவன் நடந்து விட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதைத்தான் தொழுகையினூடாக அல்லாஹ் ஒரு சிந்தனையை கொடுக்கிறான்.